நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அனைவரும் குருவின் அருளாலும் இறைவனின் அருளாலும் எல்லா செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. தொடர்ந்து 27 நட்சத்திரங்களில் இன்னைக்கு மூணாவது நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது இடத்தை பெறுவது கார்த்திகை நட்சத்திரமாகும். இதன் அதிபதி சூரிய பகவான். கார்த்திகை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் மேச ராசியிலும், 2, 3, 4ஆம் பாதங்கள் ரிஷப ராசியிலும் இருக்கும். இது ஒரு பெண் நட்சத்திரம். ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பெண் நட்சத்திரம். இது உடலில் 1ஆம் பாதமான தலை மற்றும் கண்களையும், 2, 3, 4 பாதங்கள் முகம், கழுத்து, தாடை போன்ற பாகங்களையும் ஆளுமை செய்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ ஆகிய தொடர் எழுத்துக்கள் ஆ, இ ஆகியவை. குண அமைப்பு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தோஷமில்லை. மற்ற 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்வில் சில இடையூறுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இவர்களுக்கு நல்ல உடல் வலிமையும் புத்திசாலித்தனமும் இருக்கும். குருட்டு தைரியத்துடன் சில தீயதை செய்தாலும் மென்மையான குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சுறுசுறுப்பாக செயல்படும் ஆற்றலும் எதையும் வெளிப்படையாக பேசும் குணமும் உண்டு. முன்கோபம் அதிகம் இருக்கும். ஆடம்பரம் இல்லாத வாழ்க்கையை வாழ விரும்புவர். தன் சக்திக்கு எது முடியுமோ அதே செய்து முடிப்பர். கனவுலகத்தில் சஞ்சரிப்பதெல்லாம் இவர்களுக்கு பிடிக்காத விஷயம். தாய்மொழி மீதும் நாட்டின் மீதும் அதீத பற்று உடையவர்கள். சிரித்த முகத்துடன் இருந்தாலும் சண்டை பிரியர்கள். காரசாரமாக வாதிடுவாங்க. இவர்களது குடும்ப அமைப்பு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல்னாலே கசக்கும். அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். திருமண வாழ்க்கையில கராராக நடந்து கொள்வார்கள். மனைவி பிள்ளைகளிடம் கூட விட்டு கொடுத்து போக மாட்டார்கள். என்றாலும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதுடன் பல கனவுகளுடன் பிள்ளைகளை வளர்ப்பார்கள். அதீதமான தெய்வ பக்தியும் உண்டு. தனக்கென ஒரு பாதையை அமைத்து கொண்டு தனி வாழ்க்கையை வாழ்வார்கள். உணவு வகைகளை ருசித்து உண்பார்கள். தொழில். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறரை வழிநடத்தி செல்வதில் வல்லவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பலர் சிலர் வழக்கறிஞர்களாகவும் பள்ளி ஆசிரியர்களாகவும் கல்லூரி பேராசிரியர்களாகவும் பணியாற்றும் திறன் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். மருத்துவத்துறையிலும் சமூக சேவையிலும் நாட்டுக்காக பாடுபடுவதில் அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். முழு சுதந்திரம் உள்ள இடத்தில் மட்டுமே பணிபுரியும் ஆர்வம் இருக்கும்.
மற்றவர்களின் கட்டளைக்கு கீழ்ப்படியக்கூடிய வேலையாக இருந்தால் அதனை எவ்வளவு லாபம் வந்தாலும் ஒரு நிமிடத்தில் உதவி விட்டு சென்று விடுவார்கள். உணவு மற்றும் கெமிக்கல் போன்றவற்றிலும் ஈடுபடுவார்கள். கராத்தே, குங்ஃபு போன்ற தற்காப்பு கலைகளிலும் சரண இயக்கத்திலும் பங்கேற்கும் ஆர்வம் கொண்டவர்கள். நாளைக்கு செய்வோம் என்ற எதையும் தள்ளி போடாமல் அதை அன்றே செய்து முடிக்க வேண்டும், அவ்வப்போதும் செய்து முடிக்க வேண்டும் என்று செய்து முடிப்பார்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை தாக்கும் நோய்கள் இயற்கையாக முன்கோபம் அதிகம் இருப்பதால் பிபி அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. பிபி தாக்கும், இரத்த அழுத்த நோய் தாக்கும், இருதய நோய் தாக்கும், ஒற்றை தலைவலி, உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள், கண்களில் கோளாறு, காது வலி போன்றவை உண்டாகி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். நண்பர்களே, நம்மளுக்கு எது மைனஸாக இருக்கோ அதை நம்ம சரி பண்ணிக்கிறணும். நம்மளுக்கு எது ப்ளஸ்ஸாக இருக்கோ அதை மேலும் மேலும் கூட்டிகிட்டு போகணும். முன்கோபத்தை குறைத்து கொண்டு நிம்மதியாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இறைவனின் பேரருள் உங்கள் அனைவருக்கும் துணையாக இருந்து வழிநடத்தி செல்லும். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், புரட்டாதி இது போன்ற நட்சத்திரங்கள் ரச்சு பொருத்தம் வராது என்பதால் அந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. வாழ்க வளமுடன்.